1987ஆம் ஆண்டு எஸ்.பி. முத்துராமன் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான படம் மனிதன். ரூபினி, ரகுவரன் செந்தில், ஸ்ரீவித்யா, வினு சக்கரவர்த்தி உள்ளிட்டோர் நடித்திருந்த இந்த படத்தை ஏவிஎம் நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த படம் கிட்டத்தட்ட 25 வாரங்கள் தியேட்டர்களில் ஓடி வசூல் சாதனையும் படைத்தது. சந்திரபோஸ் இசையில் வைரமுத்துவின் வரிகளில் இடம்பெற்று மனிதன், பார்த்தேன் காலை காலை, ஏதோ நடக்கிறது, முத்து முத்து பெண்ணே ஆகிய பாடல்கள் பட்டிதொட்டி எங்கும் ஒலித்து ஹிட் அடித்தன. இதற்கிடையில் 38 ஆண்டுகளுக்கு பிறகு மனிதன் படம் மீண்டும் திரைக்கு வருகிறது. ரஜினியின் 50ஆம் ஆண்டு சினிமா பயணத்தை ரசிகர்கள் கொண்டாடும் வகையில் டிஜிட்டல் முறையில் மனிதன் படத்தை அடுத்த மாதம் அக்டோபர் தீபாவளி பண்டிகையையொட்டி குருராஜா இன்டர்நேஷனல் நேரு இன்டர்நேஷனல் நிறுவனத்தார் மீண்டும் திரைக்கு கொண்டு வருகிறார்கள். ஷூத் மனிதன் படம் மீண்டும் திரைக்கு வருவது ரஜினி ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது.